ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான குவிஸ் கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, மனித மூளையால் கட்டுப்படுத்த முடியாத செயல் எது? ஆப்ஷன் ஏ தும்மல், ஆப்ஷன் பி கோபம், ஆப்ஷன் சி சிரிப்பு, ஆப்ஷன் டி தூக்கம். மனித மூளையால் கட்டுப்படுத்த முடியாத செயல் எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ தும்மல். இரண்டாவது கேள்வி, தேசிய அளவில் உறுப்பு தானம் மற்றும் உறுப்பு மாற்று சிகிச்சைகளை திறம்பட மேற்கொண்டதில் நாட்டிலேயே முதன்மையான மாநிலம் எது? Option A Kerala, option B Tamil Nadu, option C Maharashtra, option D Gujarat. தேசிய அளவில் உறுப்பு தானம் மற்றும் உறுப்பு மாற்று சிகிச்சைகளை திறம்பட மேற்கொண்டதில் நாட்டிலேயே முதன்மையான மாநிலம் எது? சரியான பதில் ஆப்ஷன் பி தமிழ்நாடு. மூன்றாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுப்பு அறிக்கையின்படி தமிழகத்தில் யானைகள் எண்ணிக்கை எவ்வளவு? ஆப்ஷன் ஏ 2761, ஆப்ஷன் பி 2561, option C 2711, option D 1761. 2023ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுப்பு அறிக்கையின்படி தமிழகத்தின் யானைகள் எண்ணிக்கை எவ்வளவு? சரியான பதில் ஆப்ஷன் ஏ 2761. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். மாதானுபங்கி என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Kambar, option B Bharathiyar, option C Veeramamunivar, option D Thiruvalluvar. Madhanupangi என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் டி திருவள்ளுவர்.